அதிமுக கூட்டணியில் தேமுதிக இணைவது இறுதி செய்யப்படாத சூழ்நிலையில் கிளாம்பாக்கத்தில் நாளை நடைபெறவுள்ள மோடி தலைமையிலான கூட்டத்திற்காக அதிமுக, பாஜக, பாமக கொடிகளுடன் சாலையின் வழிநெடுகிலும் தேமுதிக கொடிகளும் பறக்கவிடப்பட்டுள்ளன. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் லாவண்யா. அவரிடம் பேசலாம். லாவண்யா, தொகுதி பங்கீடு இழுபறி நீடிக்கும் நிலையில் அதிமுக கூட்டணியில் இடம்பெறுவது என தேமுதிக முடிவு செய்துவிட்டதா, என்ன நிலவரம்?
அதிமுக கூட்டணியில் தேமுதிக அங்கம் வகிப்பதாக தொடர்ச்சியாக தகவல்கள் வந்து வெளியாகி இருந்தன. இந்த சூழலில் இன்று தேமுதிக அலுவலகத்தில் நடைபெற்ற அவசர ஆலோசனை கூட்டத்திற்குடைய முடிவுகள் எதுவும் அறிவிக்கப்படாத நிலையில் நாளை அதற்கான முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த சூழலில் நாளை பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கக்கூடிய கிளாம்பாக்கத்தில் நடைபெற இருக்கும் கூட்டணி கட்சிகளுடனான பொதுக்கூட்டத்தில் பொதுக்கூட்ட அரங்கில் தேமுதிகவினுடைய கொடியும் இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தேமுதிக கட்சி பெயர் இடம்பெற்றிருக்கக்கூடிய பேனர்களும் பெருங்களத்தூர் கிளாம்பாக்கம் செல்லக்கூடிய சாலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. கூட்டணி வந்து உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள், அது அதாவது அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் வெளியாகி இருந்தாலும் தேமுதிக சார்பிலும் அதே போன்று தேமுதிக அதிமுக இடையே கூட்டணி தொடர்பான எந்த ஒரு உடன்பாடும் கையெழுத்து இடப்படாத நிலையில் இது போன்று வந்து பேனர்களும் கொடிகளும் வந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இது அதிமுக தேமுதிக கூட்டணியை உறுதி செய்யும் வகையில் ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இன்று காலை கூட தேமுதிக அலுவலகத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த ஆலோசனை கூட்டத்தில் பாமகவை விட தேமுதிகவிற்கு அதிக அளவிலான தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் அல்லது பாமகவிற்கும் தேமுதிகவிற்கும் இணையான தொகுதிகளை வந்து ஒதுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை மாவட்ட செயலாளர்கள் முன்வைத்தார்கள். அந்த கூட்டத்தில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தும் இதே ஒரு விஷயத்தை, அதாவது தங்களுடைய சுயமரியாதையையும் தங்கள் கட்சிக்கான பெயரையும் இழக்காத வகையில் தொகுதிகள் வந்து கேட்டு பெறப்படும் என்று வந்து உறுதியை வந்து அவர் அளித்திருந்தார். ஆனால் இந்த சூழலில் தற்பொழுது தற்பொழுது வரை பேச்சுவார்த்தையானது சிக்கலிலும் இழுபறியிலும் நீடித்து வரக்கூடிய நிலையில் தேமுதிகவின் கொடிகளும் பேனர்களும் வைக்கப்பட்டிருப்பது ஒரு ஒரு சிறிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கூட்டணி ரகசியமாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்ற ஒரு தகவலை தான் நமக்கு வந்து பிரதிபலிக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் தேமுதிகவினுடைய ஆலோசனை கூட்டம் முடிந்த பிறகு பாஜகவிடத்தில் தேமுதிகவினர் தேமுதிக சார்பில் பேச்சுவார்த்தை குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடியவர்கள் பாஜகவிடத்தில் கூடுதல் தொகுதிகளை அதிமுகவிடமிருந்து கேட்டு பெற்றுத்தர வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையை வந்து வைத்திருக்கிறார்கள். அவ்வாறு வந்து பெற்றுத்தந்தால் மட்டுமே இந்த கூட்டணியில் தேமுதிக இடம்பெறும் என்ற ஒரு நிபந்தனையும் அவர்கள் வைத்திருந்தார்கள். இந்த சூழலில் தற்பொழுது தேமுதிகவிற்கான கூட்டணிக்கான தொகுதிகள் வந்து இறுதி செய்யப்பட்டதா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் வந்து முன்வைக்கப்படுகின்றன. குறிப்பாக தேமுதிகவிற்கென்று ஏற்கனவே ஐந்து தொகுதிகள் வந்து இறுதி செய்யப்பட்டிருந்த நிலையில் பாமகவிற்கு இணையான தொகுதிகள் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வந்து அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் நேற்று துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமைச்சர் ஜெயக்குமார் நேரடியாக விஜயகாந்தை சந்தித்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். அப்பொழுதும் கூட்டணி இறுதி செய்யப்பட்டதான தகவல் தான் நமக்கு கிடைத்தன. ஆனால் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழலில் இன்று மாலைக்குள் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நாளை காலை தான் அதற்கான அறிவிப்பானது வெளியாகும் என்று தகவல்கள் சொல்கின்றன. அது மட்டும் இல்லாமல் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் கூ அந்த மாநாட்டில் பங்கேற்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அதற்கான தற்பொழுது வரை தேமுதிக தரப்பிலிருந்து உறுதி செய்யப்பட்டவாறு எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. இருந்த போதிலும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து விட்டதாகவே தகவல்கள் வெளியாகின்றன. இருந்த போதிலும் தேமுதிகவிற்கென்று எத்தனை தொகுதிகளை அதிமுக ஒதுக்க இருக்கிறது? குறிப்பாக அதிமுகவை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் பெரும்பான்மையான தொகுதிகளை, அதாவது முப்பத்தி ஏழு தொகுதிகளை அதிமுக பெற்றிருக்கிறது. எனவே அந்த தொகுதிகளில் பத்தொன்பது தொகுதிகளில் மட்டும்தான் அதிமுக தற்பொழுது போட்டியிடக்கூடிய சூழல் வந்து உருவாகி இருக்கிறது. எனவே கூடுதல் தொகுதிகளை அதிமுக எவ்வாறு விட்டு தரும் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் வந்து நிலவி வரக்கூடிய நிலையில்தான் தற்பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதி செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. சராயு.